சோதனைக்குட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் கொள்கலனுக்குள் சட்டவிரோதமான அல்லது சந்தேகத்துக்கிடமான எந்த பொருட்களும் இருக்கவில்லை என இலங்கை சுங்கம் தெரிவிக்கின்றது. நேற்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பை நடத்தி மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட இதுகுறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு இவ்வாறு பதிலளித்தார்.
මේ බහලුම් 300 ගාන නිදහස් කිරීමට කාගෙන් හෝ වෙන නියෝගයක් හම්බුණාද?
රේගු නිලධාරීන්ගෙන් සමන්විත කමිටුවකින් තමයි නිදහස් කළේ.
சுங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினால்தான் இது விடுவிக்கப்பட்டது.
අපිට වෙන කිසිම පාර්ශවයකින් කිසිම අණක් හෝ බලපෑමක් සිදු වුණේ නෑ මේ ක්‍රියාවලියේදී.
எமக்கு வேறு எந்த தரப்பிடமிருந்து உத்தரவோ அல்லது அழுத்தங்களோ விடுவிக்கப்படவில்லை.
ඒක මට මේ වෙලාවේ බොහොම ස්ථිරවම කියන්න පුළුවන්.
அதனை உறுதியாக கூற முடியும்.
එතකොට සමාජයේ මේ දවස්වල කතා වෙනවා, පැමිණිලි කරනවා දකිනවා, විරෝධතා පේන්න තියෙනවා. බිමල් රත්නායක ඇමතිතුමා වරාය භාර ඇමතිතුමා. එතුමා මේකට සම්බන්ධද?
මේ රේගුව විසින් මේ කර කරලා යන ලද නිෂ්කාශන ක්‍රියාවලියට කිසිම විදියකින් එතුමා සම්බන්ධ වුණේ නෑ.
சுங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விடுவித்தல் செயற்பாடுகளில் எந்த விதத்திலும் அவர் தொடர்பு படவில்லை.
එතුමාගෙන් අණක් හෝ එතුමාගෙන් ඉල්ලීමක් හෝ කිසිම දෙයක් අපිට ලැබුණේ නෑ.
அவரிடமிருந்து உத்தரவோ அல்லது கோரிக்கையோ எதுவும் கிடைக்கப்பெறவில்லை.
පසුගිය දිනක පාර්ලිමේන්තුවේදී පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අර්ජුනා මහතා පැහැදිලිව ප්‍රකාශ කරා මේක ඇතුලේ තිබ්බේ එතුමාගේ නායකයා වන ප්‍රභාකරන්ගේ ආයුධ කියලා. ඔබ
එහෙම කෙනෙක් කවුරු හරි කියනවා නම් දෙමළ ඩයස්පෝරාවෙන් වන්න එහෙම නැත්නම් ප්‍රභාකරන් හෝ ඒ සංවිධානයට ගෙනාවු ආයුධ මේකේ තියෙනවා කියලා ඒක සම්පූර්ණයෙන් මම ප්‍රතික්ෂේප කරනවා.
tamil டயஸ்போராக்கள் அல்லது பிரபாகரனின் ஆயுதங்கள் இதில் இருந்ததாக யாராவது கூறினால் அதனை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். நாம் முன்னெடுத்த நடைமுறைகளுக்கமைய அவ்வாறான ஆயுதங்களோ வேறு எந்த பொருட்களுமோ அதில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
අපි ක්‍රියාත්මක කරන ලද ක්‍රමවේදය අනුව එසේ එවැනි ආයුධ හෝ වෙනත් දෙයක් තිබීමේ හැකියාවක් රේගු සටහන් කර 234ටම අදාළ ඒ ආනයනකරුවන් 280ටම අදාළ සියලුම විස්තර අප සතුව තියෙනවා.
சுங்கம் பதிவு செய்த 234 கொள்கலன்கள், அதனோடு தொடர்புடைய 180 பேர் தொடர்பான சகல தகவல்களும் எம்மிடம் உள்ளன.
ආනයනකරුවන්ගේ නම විස්තර, කම්පැනි වෙන්නවන්ගේ අධ්‍යක්ෂ මණ්ඩල විස්තර, ඡායාරූප, ජාතික හැඳුනුම්පත් අංක සියලුම විස්තර අප සතුව තියෙනවා.
இறக்குமதியாளர்களின் பெயர், முகவரி, நிறுவனம் என்றால் அவர்களின் பணிப்பாளர் சபையின் தகவல்கள், புகைப்படம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட சகல தகவல்களும் எம்மிடம் உள்ளன.
සියලුම ආනයන ලියවිලි අප සතුව තියෙනවා.
சகல இறக்குமதி ஆவணங்களும் எம்மிடம் இருக்கின்றன.
ඒ වගේම මේවා නිෂ්කාශනය කවුද කරේ, කවුද නිෂ්කාශනය යෙදුතැන් කවුද කියන එක අප සතුව තියෙනවා.
அதேபோன்று இதனை யார் விடுவித்து எடுத்துச் சென்றது, அதன் பிரமுகர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்களும் எம்மிடம் உள்ளன.
බහලුම් අංකත් අප සතුව තියෙනවා. ඔවුන්ගේ ව්‍යාපාර ස්ථානයේ විස්තරත් අප සතුව තියෙනවා.
கொள்கலன் இலக்கமும் எம்மிடம் உள்ளது.
මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා විසින් පත් කරන ලද කමිටුවට, ඒ වගේම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට සහ අපේ අභ්‍යන්තර පශ්චාත් නිෂ්කාශන විගණාංශයට අපි සපයලා තියෙනවා.
அவர்களின் வர்த்தக நிலையங்களின் தகவல்களும் எம்மிடம் காணப்படுகின்றன. நிதியமைச்சின் செயலாளர் அமைத்துள்ள குழுவுக்கு, அதேபோல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மற்றும் எமது உள்ளக கணக்காய்வு பிரிவுக்கு தகவல்களை நாம் வழங்கியுள்ளோம்.
ඒ නිසා ඒ සියලු තොරතුරු වලින් අපිට මේ විමර්ශනය ඉක්මනටම ඉවර කරගන්නට පුළුවන්.
அதனூடாக இது தொடர்பான விசாரணைகளை விரைவில் நிறைவுக்கு கொண்டு வர முடியும்.
මේ සිද්ධියට දේශපාලනය සම්බන්ධ වුණාද?
කිසිම සම්බන්ධයක් නැහැ. අර කලින් 2024 සිට කරගෙන ආපු ක්‍රමවේදයම තමයි අපි මෙතෙන්දී අනුගමනය කරේ.
எந்த தலையீடும் இருக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடைமுறையையே நாம் இந்த விடயத்திலும் அமுல்படுத்தினோம்.
අපිට කිසිම දේශපාලන බලපෑමක් සම්බන්ධයක් නැහැ.
நமக்கு எவ்வித அரசியல் அழுத்தமோ தொடர்போ இருக்கவில்லை.
අපි රජයේ සේවකයන්. අපි කරන්නේ අපේ රජයේ නීතිය
நாம் அரசு ஊழியர்கள். நாம் எமக்குள்ள சட்டத்தின் பிரகாரமே செயற்படுகின்றோம். சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் உள்ள ஏற்பாடுகளுக்கு அமையவே நாம் செயற்படுவோம்.
අනුව වංචා පනතේ තියෙන ප්‍රතිපාදන අනුව තමයි කටයුතු කරන්නේ.
அதில் அழுத்தங்களை பிரயோகிப்பதால் மாற்றங்களை ஏற்படுத்த எந்த வாய்ப்பும் இல்லை.
ඒවට කිසිම බලපෑමක් වෙනස් කිරීමේ හැකියාවක් නැහැ.
කන්ටේනර් ඇතුලේ අවි ආයුධ ගේන්න පුළුවන්ද?
ඔබ දන්නවා අපි LTTE ත්‍රස්තවාදීන් සමගත් පහුගිය කාලේ අවුරුදු 30 කාලයක් යුද්ධ කරා.
உங்களுக்கு தெரியும், நாம் கடந்த 30 வருடங்களாக LTT பயங்கரவாதிகளோடு யுத்தம் செய்தோம். எந்த சந்தர்ப்பத்திலும் கொழும்பு துறைமுகத்தினூடாக கொள்கலன்களில் ஆயுதங்கள் கொண்டு வரப்படவில்லை.
එකම අවස්ථාවකවත් කොළඹ වරාය හරහා බහලු මගින් අවි ආයුධ ඇවිල්ලා නැහැ.
කන්ටේනර් 323 මුදා හැරීම සම්බන්ධයෙන් ඔබතුමාලා තොරතුරු දෙන්නේ නැහැලු. එතකොට මේවා හැමදාම යට ගහනවලු.
අපිට දෙන්න පුළුවන් තොරතුරු තියෙනවා, බැරි තොරතුරු.
நமக்கு வழங்கக்கூடிய தகவல்களும் உள்ளன, வழங்க முடியாத தகவல்களும் உள்ளன. இந்த கொள்கலன்கள் தொடர்பான சகல தகவல்களையும் தேவையான இடங்களுக்கு வழங்கியுள்ளோம்.
මේ බහලුම් සම්බන්ධ සියලුම තොරතුරු අවශ්‍ය තැන්වලට දීලා තියෙනවා.
එතකොට මේ කන්ටේනර් වල රතු ලේබල් එකක් තිබුණා, ඒවා අනිවාර්යෙන් පරීක්ෂා කළ යුතු ඒවා කියලාත් සමාජයේ මතයක් තියෙනවා.
රතු කහ නිල් කොළ ලේබල් අපි පාවිච්චි කරන්නේ අභ්‍යන්තර කන්ට්‍රෝල්ස් වලට.
சிவப்பு மற்றும் நீல லேபல்கள் நாம் உள்ளக செயற்பாடுகளுக்காக மாத்திரமே பயன்படுத்துகின்றோம். அதில் சிவப்பு லேபல் ஒட்டப்பட்ட கொள்கலன்களில் கள்ளத்தனமாக பொருட்கள் இருக்கிறது என்று அர்த்தப்படாது.
ඒකෙන් අදහස් වෙන්නේ නෑ මේ රතු කියලා ලේබල් කරපු ඒ වගේ හොර බඩු තියෙනවාමයි කියන.
அதனால் சிவப்பு லேபல் ஒட்டப்பட்ட கொள்கலன்களை விடுவிப்பது எமக்கு புதிய விடயம் அல்ல.
ඒ නිසා රතු ලේබල් ගහපු කන්ටේනර් පරීක්ෂා නොකර නිදහස් කිරීම අපිට අලුත් දෙයක් නෙවෙයි.
கொள்கலன்கள் விடுவிப்பு சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் பலரிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதோடு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மம்பிலவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்தார்.
ඊයේ රේගු අතිරේක අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා මාධ්‍ය හමුවක් තියලා කියනවා අපිට කවදාකවත් 100%ක් පරීක්ෂා කරන්න බෑ.
நேற்று மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து எமக்கு ஒருபோதும் 100க்கு 100% சோதனை செய்ய முடியாது, 100க்கு 60% சோதனை செய்யப்படாமலேயே கொண்டு செல்லப்படுகிறது என்று கூறினார்.
60%ක් කොහොමත් යන්නේ පරීක්ෂාවකින් තොරව තමයි කියලා.
நாம் எங்கும் அனைத்தையும் சோதனை செய்யுமாறு கூறவில்லை.
අපි කොතනවත් කියන්නේ නෑ සියල්ල පරීක්ෂා කළ යුතුයි කියලා.
இந்த சம்பவம் தொடர்பில் சட்ட ரீதியாகவும் செயற்திறன் மிக்க வகையிலும் பல பிரிவுகள் ஊடாக தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
කන්ටේනර් නිදහස් කිරීමක් සම්බන්ධයෙන් පසුගියදා පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න නැගුවා විපක්ෂයේ සමහර කණ්ඩායම්.
கண்டெய்னர் விடுவிப்பு தொடர்பில் எதிர்க்கட்சியின் சிலர் அண்மையில் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினர். அவர்கள் இது குறித்து போலியான கருத்துக்களை சமூகமயப்படுத்தி வருகின்றனர்.
මේ පිළිබඳව ඔවුන් ව්‍යාජ මතයක් සමාජය පුරාම සමාජගත කරමින් ඉන්නවා.
எந்த விதத்திலும் சட்டவிரோத கொள்கலன்கள் விடுவிக்கப்படவில்லை.
කිසිදු ආකාරයේ නීති විරෝධී ආකාරයෙන් කන්ටේනර් නිදහස් කිරීමක් සිද්ධ වෙලා නැහැ.
இது தொடர்பில் விசாரணை செய்து வருகின்றோம். இந்த முறைப்பாடு தொடர்பில் தேடி அறிவதோடு மட்டுமன்றி மக்களுக்கு பிழையான தகவல்களை வழங்கி பொய்யான கருத்தாடலை சமூகத்தில் ஏற்படுத்த முயலும் குழு தொடர்பில் நாம் விசாரணை செய்து வருகின்றோம்.
අපි මේ පිළිබඳව ඉදිරිපත් විමර්ශනයක් කරමින් සිටිනවා. මේ පැමිණිලි පිළිබඳව සොයා බලනවා වගේම ජනතාවට වැරදි තොරතුරු සපයමින් මතයක් සමාජගත කිරීමට උත්සාහ කරන කණ්ඩායම් පිළිබඳවත් අපි විමර්ශනය කරමින් ඉන්නවා.
குற்றவாளிகள் மற்றும் லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக வேலை திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கு தடை ஏற்படுத்தி எதிர்க்கட்சி குழுக்கள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன.
අපරාධකරුවන් නැත්නම් අල්ලස් දූෂණ වංචාවන්ට එරෙහිවන්ට පිළිබඳව දියත් කරලා තියෙන වැඩපිළිවෙලට බාධා කරමින් විපක්ෂ කණ්ඩායම් මෙවැනි ප්‍රකාශ නිකුත් කරමින් ඉන්නවා. මේක එක ප්‍රකාශයක් විතරයි.
இதேவேளை சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பல்வேறு சம்பவங்கள் தொடர்பில் போலி பிரசாரங்களை முன்னெடுக்கும் நபர்களுக்கு சட்டத்தினூடாக சரியான பதில் கிடைக்கும் என தெரிவித்தார்.
දැන් බහලුම් නම් මම හිතන්නේ නිදහස් වෙලා ගිහලා ඒවයි මම හිතන්නේ නිෂ්පාදනයන් කරලා ඒවා තියෙන්නේ.
கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டு அவற்றின் ஊடான தயாரிப்புகள் நடந்து முடிந்துள்ளன.
ඒ බහලුම් පිළිබඳ විපක්ෂයේ මේ බංකොලොත් දේශපාලන චරිත හදපු තර්කය ඒ ප්‍රශ්නේ දැන් මම හිතන්නේ CID එකේ.
ஆனால் கொள்கலன் தொடர்பில் எதிர்க்கட்சியில் வங்குரோத்தடைந்த அரசியல்வாதிகள் உருவாக்கிய தர்க்கம் தற்போது CIDயில் விசாரிக்கப்படுகிறது.
ඒක මම හිතන්නේ උසාවියෙන් වෙයි. රේගු දෙපාර්තමේන්තුව මීට කලිනුත් ඔය සිද්ධිය වෙච්ච දවස්වලම පාර්ලිමේන්තුවට ලේඛනයක් ඉදිරිපත් කළා ඔය බහලුම් පිළිබඳව.
அது நீதிமன்றத்தினூடாக தீர்க்கப்படும். சுங்க திணைக்களம் இந்த சம்பவம் இடம்பெற்ற நாட்களிலும் பாராளுமன்றத்துக்கு கொள்கலன்கள் தொடர்பில் ஆவணம் ஒன்றை அனுப்பியிருந்தது.
ඉතින් ඒ නිසා ලේවල් නැතුණම් මොකක් හරි එක එල්ලෙන්න ඕනනේ.
எனவே பிடித்து தொங்குவதற்கு எதுவும் இல்லை என்றால் ஏதாவது ஒன்றை பிடிக்க வேண்டுமல்லவா?
දැන් පහුගිය සතියේ බන්ධනාගාරයේ එල්ලුණා. දැන් අද ඒක සම්පූර්ණයෙන්ම මේ ඒක උස්සන් ගියපු කට්ටිය අනාථලා තියෙනවා.
கடந்த வாரம் சிறைச்சாலையை பிடித்து தொங்கினார்கள். இப்போது அந்த விடயத்தை முன்னெடுத்தவர்கள் நடுத்தெருவில் நிற்கின்றார்கள்.
ඉතින් මම හිතන්නේ කන්ටේනර් ප්‍රශ්නේ දැන් මම හිතන්නේ CID.
கொள்கலன் பிரச்சினை தற்போது CID.